Hi guys, welcome back to THALAMAI GAMING channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா OP47 update December 4, 2024 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. மேபி இது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம தமிழ் யூடியூபர்ஸ் நிறைய பேர் இதை பற்றி ஒரு வீடியோவே போட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அப்டேட்ஸை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன அப்டேட்ஸ்லாம் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. மேபி இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் பெல்ல ஆளில் போடாமல் இருந்தீங்கன்னா அந்த பெல் ஆல் பட்டனை மட்டும் ஆளில் போட்டு விட்டுருங்க. ஸ்க்ரீனில் தர்ற இந்த இன்ஸ்டா ஐடி தான் என்னோட இன்ஸ்டா ஐடி. மறக்காம அதையும் ஃபாலோ பட்டனை தட்டி விட்டுருங்க. அங்கேயும் நம்ம ரீல்ஸை போடுவோம். சரி வாங்க, என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாம் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு வீடியோ முடிச்சுட்டு போகலாம். ஒரு நிமிஷம் போரு, என்ன இன்ட்ரோ எதுவுமே இல்லாம டைரக்டா வீடியோவில் போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நமக்கு இன்ட்ரோ எடிட் பண்ண யாருங்க இருக்கா?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
உங்களில் யாருக்காவது இன்ட்ரோ எடிட் பண்ண தெரிஞ்சா மறக்காம எனக்கு இன்ஸ்டால கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன். அப்படியே நம்ம வாங்க ஃபர்ஸ்ட் அப்டேட்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எதுல இருந்து ஆரம்பிக்க, சரி ஓகே வாங்க நம்ம அப்படியே கேரக்டர்ல இருந்தே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். என்ன கேரக்டர் விடுதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருட்டு கேரக்டர் விடுதாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேரக்டரோட எபிலிட்டி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதையும் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இந்த கேரக்டரோட எபிலிட்டி என்ன அப்படின்னாக்கி ஒரு வாள் அப்படி இல்லைன்னா க்ளோவால், அதுக்கு அங்கோடி எனிமி இருந்தா உங்களால பார்க்க முடியாது. இந்த கேரக்டரோட எபிலிட்டியை வச்சு இந்த ஹேக்கருக்கு காட்டுற மாதிரி அப்படியே அக்யூரேட்டா காட்டுவான். இந்த கேரக்டரோட பவர் மேபி சிஎஸ் ரேங்க்டு பிளேயர்ஸுக்கு தான் யூஸ் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த ஷார்ட் ரேஞ்சில் ஃபுல்லாகவே வந்து கவர் உள்ள இடத்துல கொடுப்பாங்க. பிஆர் பிளேயர்ஸ் மேக்ஸிமம் இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் சிஎஸ்க்கு தான் இதை யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் வந்து உறுதியாகவே சொல்கிறேன். அப்டேட் நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏர் ட்ராப் தான். இந்த ஒரு ஏர் ட்ராப் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுற விதமாக அப்படியே கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி மாற்றி வச்சிருப்பாங்க. இந்த ஒரு ஏர் ட்ராப் கலர் மட்டும் சும்மா வெறித்தனமாக கொடுத்துருக்காங்க. ஏர் ட்ராப் வந்து ஆவரேஜாக நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி ஓகே, அப்படியே வாங்க நம்ம அப்டேட் நம்பர் 3 பார்த்துடலாம். அப்டேட் நம்பர் 3ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம கிளாக் டவர் அப்படியே வேற லெவலில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஏத்தாப்புல சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையாகவே இந்த கிளாக் டவர் மட்டும்தான் இந்த அப்டேட்டில் வந்து கொடுத்துருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிளாக் டவரில் யாரெல்லாம் இறங்கி இதை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்மளுடைய மணிக்குண்டை அப்படியே இந்த கிஃப்ட் பாக்ஸை கட்டு மாதிரி கெட்டி அந்த வாசல்லாம் ஆர்ச்சை போட்டு அங்கங்கே ஸ்னோ பொம்மையெல்லாம் போட்டு வேற லெவலில் பண்ணி வச்சிருக்காங்க. அப்டேட் நம்பர் 4 என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னே கட்டி உங்களுக்கு ஃப்ரீ ஃபயர் ஐடியா ட்ரஸ்டடாக சேலார் பை பண்ணணும் அப்படின்னாக்கி ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் இருக்கிற நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா அது என்னுடைய குரூப் தான். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரஸ்டடாக தான் ஐடி சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஹாய்னு மெசேஜை போட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்டேட் நம்பர் 4 என்ன அப்படின்னாக்கி இந்த ஒரு கார் தான் விட்டுருக்காங்க. இந்த கார் எதுக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியல. இதுல இருந்து சூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து உண்மையா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்மே ஆகல. இந்த அப்டேட்ல இந்த ஒரு காருக்கு வந்து கண்டிப்பா கருணாகரன் ஒரு ஸ்கின்னை விடுவான். அது ஃப்ரீயாலாம் கொடுப்பான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அதுல தான் கருணாகரன் வித்தையை காட்டி டைமண்ட்ல விடுவான். அதுல வந்து எடுக்கிறது எடுக்காதது உங்க விருப்பம். இந்த கார் பாக்குறதுக்கு அப்படியே குட்டி மான்ஸ்டர் ட்ரக் மாதிரி இருக்கு. எனக்கு அப்படி தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.
அப்படியே வீடியோ வந்து சட்டு புட்டுன்னு முடிக்கணும். அதனால வாங்க அப்படியே அப்டேட் நம்பர் 5 பார்த்துடலாம். அப்டேட் நம்பர் 5 என்னன்னாக்கி இந்த ஒரு ஸ்லைடு தான். இந்த ஒரு ஸ்லைடு கேமுக்கு தேவையே இல்லை. இந்த ஸ்லைடு மட்டும் வரது தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இந்த ஸ்லைடு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. அதுவும் இந்த ஸ்லைடை பேட்டில் கிரவுண்டில் கொடுத்துருக்காங்க. பேட்டில் கிரவுண்டில் சுத்தமாக வேஸ்ட்டு. நான் வந்து அங்கே எனிமி அடிப்பனா இல்லை அந்த ஸ்லைடில் போயிட்டு போயிட்டு வந்து விளையாடுவானா அப்படிங்கிறது எனக்கே தெரியல. அப்டேட் நம்பர் 6 இந்த ஒரு ஜிப்லைன் தான். இந்த ஒரு ஜிப்லைனில் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் போய்கிட்டு இருக்கும்போது ரிவர்ஸில் வந்துக்கலாம். அது மட்டும் இல்லை, அப்படியே எனிமியை பார்த்தீங்கன்னா அவங்களையும் ஷூட் பண்ணி அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஜிப்லைனில் நீங்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஸ்பீடு பத்தலை அப்படின்னாக்கி ஆக்சிலேட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு மூவ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு மூவ் அழுத்திங்கன்னா நல்லா ஸ்பீடாக போகும். மற்றபடி இந்த ஜிப்லைனில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வேறு எதுவுமே கொடுக்கல. சரி கைஸ், இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டை வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு, அப்படியே இந்த அப்டேட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சால் ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. டாடா பை பை, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.